கிருஷ்ணா, ஞானம் அடைய வழிகள் என்ன? ஞானம் என்பது சாதாரணமாக மனதில் தோன்றும் அறிவைக் குறிக்கும். ஞானத்தை அடைய சில சாதனைகளை பின்பற்ற வேண்டும். அவை: தற்பெருமையின்மை, தன்னிடமில்லாத நற்குணங்களை இருப்பதாகக் காட்டிக்கொள்ளாமை, எந்த உயிரினத்தையும் எந்த வகையிலும் துன்புறுத்தாமல் இருத்தல், சுகதுக்கங்களை பொறுத்துக் கொள்ளுதல், மனம், வாக்கு முதலியவற்றில் நேர்மை, நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பெரியோர்களுக்குப் சேவை செய்தல், உள்ளும் புறமும் தூய்மையாக இருத்தல், உள்ளத்தில் உறுதி, மனம் மற்றும் ஐம்புலன்களோடு கூடிய உடலைக் கட்டுப்படுத்துதல், இவ்வுலக இன்பங்களில் பற்றற்ற தன்மை, அகங்காரம் இல்லாமை, பிறப்பு இறப்பு மூப்பு நோய் இவைகளை சிந்தித்தல், மனைவி மக்கள் வீடு செல்வம் இவற்றில் தன்னுடையது என்ற எண்ணமின்மை, மமகாரமின்மை, வேண்டியன வேண்டாதனவற்றை அடையும் போது எப்போதும் சமபாவனையுடன் இருத்தல், யோகத்தின் மூலம் பிறழாத பக்தி, தனிமையில் தூய்மையான இடத்தில் வாழும் இயல்பு, உலகியலில் ஈடுபாடு கொண்டவர்களிடம் விலகியிருத்தல், அத்யாத்ம ஞானத்தில் என்றும் நிலைத்து நிற்றல், தத்துவ ஞானப் பொருளான பரமாத்மாவையே தியானம் செய்தலே ஞானம் என்றும், எது அதனில் மாறுபட்டதோ அது அஞ்ஞானம் எனும் அறியாமை என்று தெரிந்து கொள்வதே ஞானத்தை அடையும் வழிகளாகும். இவ்வனைத்து சாதனைகளை பின்பற்ற வேண்டுமென்ற எண்ணம் வந்துவிட்டாலே போதும், அவர்களுக்கு தேவையான அனைத்து ஞானத்தையும் நான் அருளிக்கொண்டே இருப்பேன்.